உலக தமிழ் சொந்தங்களை திருச்சி டெய்ரி யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ஸ்ரீரங்கம் கோவிலில் வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே தரிசனம் செய்ய இயலும் நம்பெருமாள் தாயார் சேர்த்து சேவை வீடியோ தாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த தாயார் சேர்த்து சேவையை பார்த்தால் என்ன பலன் கிட்டும் என்பது குறித்து ஸ்ரீரங்கம் கோவில் தலைமை அர்ச்சகர் சுந்தர் பட்டர் கூறிய தகவல்களும் இந்த வீடியோ தொகுப்பில் அடங்கியிருக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல வாங்க தாயார் சேர்த்து சேவையை தரிசிப்போம் தீராத வினை அனைத்தும் தீர்க்கும் கோவில் அது திருவரங்கம் என திகழும் கோவில் தீராத வினைகளை தீர்க்கப்படுவர் யாருன்னா சாச்சா சிவன் நாராயண வெங்கநாத தான் சாதாரணமா பெருமாள்கிட்ட போய் கேட்டா கொடுப்பார் ஆனா தாயாருடன் இருக்கும் போது ஒன்றை பத்தாக்குவார் நம்ம கோரிக்கை ஒன்னா இருந்தா கூட அதை பத்து கோரிக்கையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடியவர் மகாலட்சுமி ஐஸ்வர்யத்துக்கு அதிபதி ஆவார் இந்த ஒரு நாள் இந்த சேர்த்தி உற்சவத்துல பெரும்பாலும் தாயாரும் இருக்கும் போது நமக்கு என்ன கேட்க நினைக்கிறோமோ நம்ம நம்ம தரத்துக்கும் கேக்கிறதையும் மகாலட்சுமியான நம்ம தன்னடியார் திறத்தகத்து தாமரையால் நாகிலும் என் அடியார்கிறார் இங்க வந்து பாக்குறவ அத்தனை பேரையும் தாயாருக்கும் பெரும்பாலுக்கும் சந்தோஷமா தன் அடியார்கள் என்று சொல்லுவதில்லை அப்படி இருக்கும்போது அப்படியே அப்படின்னா தாயார் பெருமாள மண்ணுடைய வீடனுக்கு திசை நோக்கி மலக்கண் வைத்த என்னுடைய திருவரங்க கண்ணியும் என்றுகளோ இமைக்கும் நாள இந்த பெருமாளும் தாயாலும் சேர்ந்து என்னைக்கு என் கண் இமைக்கிறது அன்னையே போறினர் அப்படியாப்பட்ட ஒரு திஸ்விதேச சம்பந்தத்துல இந்த கோலாகலமான நாள்ல சேவிக்கிற அத்தனை பேருக்கும் இங்க வந்து சேவிச்சா மட்டும் இல்ல இங்க என்றிருந்து ரங்கநாத சுவாமி கை கூப்பினாலும் அதற்கு உண்டான நிகரில்லாத ஒரு சௌக்கியத்தை துடிக்கக்கூடியதுதான் திருவரங்க திவ்ய தம்பதிகள் பரிபூர்ணம் அணுகிறதோடு பங்குனி உத்தரத்தில் உத்தரத்தின் பங்குனி உத்தரத்துல பெரிய பிராட்யார் அதாவது இந்த கோயிலுக்கு பங்குனி உத்தரமே ரோஹிணி நட்சத்திரம் ஆரம்பித்து உத்திரம் அன்னைக்கு முடியும் பங்குனி உத்தரம் சிவன் கோயில் இல்லை பெரிய பிராட்டியார் அவதார தினம்